தாறுமாறு மேம் இருக்கும். பிறகு அந்த குப்பையெல்லாம் நம்ம டஸ்ட்பின்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாகர்கோவிலில் ராஜஸ்தான் மேளா சில்க் காட்டன் எக்ஸ்போ. குழந்தைகளுக்கான பலவிதமான விளையாட்டு பொருட்கள், நாம் இதுவரை பார்த்திடாத மேஜிக் ஐட்டம்ஸ், துணி வகைகள், ஃபேன்சி பொருட்கள், ஹேண்ட் கிராஃப்ட் பேக்குகள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல நம்ம ராஜஸ்தான் மேளால பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
என்ன ரேட் தானே?
अरे इसका नाम इसका नाम मिर्ची है।
लॉन्ग स्कर्ट नीचे फोर फिफ्टी का है। हाँ हाँ हाँ, फुल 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 साइज आता है ना, ये थ्री फोर्थ है, फुल लॉन्ग नहीं है।
ஓகே.
लॉन्ग लेना तो वेरी टू फिफ्टी। Four fifty.
இது
Four
இது டூ ஃபிஃப்டியா?
One fifty, one fifty, two fifty, three fifty,
இது என்னது?
two hundred, இதெல்லாம் டூ ஹண்ட்ரட்.
Fridge
இது topic.
Only four hundred. Pant top, pant and top.
four hundred.
எல்லாம் thousand four hundred.
இந்த மாடல்ல வேற கலர் இருக்கா? இந்த இதுல வேற கலர்.
आप देखो कहीं।
எவ்வளோ?
Three picture. ஆமா, இது இது மரத்தாலான கிச்சன் செட்டு.
இது வந்து கிச்சன்
எல்லாமே மரத்துல.
ம். ம்.
இது ராஜஸ்தான்ல உள்ள வளையல். பாய் வந்து சூப்பரா இருக்கு. இது எரேசர். ஆமா, எரேசர்ல
பசில்ஸ்.
பாக்ஸ் பாக்ஸ். இங்க பாருங்க, நம்ம ஸ்லேட்
மேஜிக் ஸ்லேட்டா.
இது என்னத்து?
சாக் பீஸ் வச்சு பேக்ல எழுதணும். மேம் இங்க பாருங்க, சாக் பீஸ் வச்சு பேக்கு ஃப்ரண்ட்ல ஸ்கெட்ச்.
இது முன்ன நம்ம அந்த பம்பரம் மாதிரி சட்டை. இது சுத்தின இது சுத்தின நல்லா சுத்து. ஐய், எனக்கு எடுத்து வைவாங்க. இது எப்படி எடுத்து நம்ம இதெல்லாம் வந்து பசங்க.
சார் நீங்க எங்க இருக்காங்க?
எவ்வளவு தம்பி?
Fruit set, fruit, fruit.
இது how much?
Three fifty.
Fruits வைக்கிறதுக்கு நல்லா இருக்குல்ல. அப்புறம் என்ன பாருங்க, ஏபிசிடி ஏபிசிடி. ம் ம். இதெல்லாம் வந்து நல்லா இருக்கு. பாருங்க, இது வந்து அந்த மாட்டை என்னமோ டெம்போ நல்லா இருக்கு. எல்லாமே மரத்துல.
டயர்லாம் சும்மா எல்லாம் ஓடுது.
இங்க பாருங்க, இங்க என்ன வண்டி? ட்ரெயினா?
டிராக்டர்மா.
ये ट्रैक्टर है।
ட்ரெயின்.
இந்த வீட்டு ட்ரெயின் இருக்கு.
ஏரோப்ளேன் வர சொல்றாங்களா?
ஜீப்பு, காரு.
நிறைய மாடல் இருக்குல்ல. இது ரேக். இதுல பாருங்க, இந்த மாடல் வந்து கீ செயின் கூட வச்சிருக்காங்க. கீ செயின் அது.
கிச்சன்.
சைக்கிளா?
இங்க பாருங்க, இது ஒரு தூக்கி மாடல் இருக்கும்.
ஸ்கூட்டி. ஆமா ஆமா. இது இந்த பைக்குங்க. இது அந்த மாதிரி விளையாடு.
இது ஒரு விளையாட்டு. இங்க பாருங்க, ராக் குட்ல ஆமே பாரு, நல்லா இருக்கலாம்.
ஆ, சின்ன பிள்ளையில மாதிரி டீலர்.
இது எப்படி இழுத்து, ஆமா, இது எப்படி இழுத்து வைக்கிறது விளையாடி.
அம்மா பம்பரம்.
இது பாருங்க, புல்லட் புல்லட் இருக்கு, சூப்பரா இருக்குல்ல.
மாட்டு வண்டி நீங்க தாண்டியல என்ன?
சின்ன பிள்ளை தான் விளையாடலாம். இங்க பாருங்க, இது ஒரு விசில் ஆக்கு. விசில் தானே?
ம். இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஊதணும்.
தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி வச்சுதான் வரணும். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். இது நாம வச்சிருந்தோம் முன்னாடி.
ஆமா.
கண்ணாடி.
இது என்னது? ஆ, இது ஒரு விளையாட்டு.
மோட்டு பத்துல செட்டு.
ம்ஹும். ஒரு மோட்டோ பட்ல கூட பிள்ளைங்களை விளையாட ஒரு செட் இருக்கு.
கண்ணாடி.
ஓட்டு.
ஆமா, கண்ணாடி.
முன்னாடி நல்லா இருக்கு.
ஆமா, என்ன பேசு?
சின்ன பசங்க. இல்ல, அதான் வைக்கணும். இப்படியே கையில இப்படி
ம்.
ம், இது பாருங்க, இதெல்லாம் இருக்கு.
கீழே கீழே.
சரி.
வாசிக்க கூட தெரியாதாம்மா.
நிறைய விளையாட்டு, பழைய மாதிரி நிறைய விளையாட்டு. எப்படி பேக்
இது
நல்லா இருக்குல்ல? சூப்பரா. சின்ன பிள்ளைங்களுக்கு நிறைய விளையாட்டு இருக்கு.
Two pieces.
எல்லாமே ஹண்ட்ரடு அவ்வளவுதானே? ரேட் எல்லாம் கம்மி பண்ண மாட்டீங்க?
கம்மி பண்ணி
வீடியோ பார்த்துட்டு யாராவது வந்து கம்மி பண்ணி கொடுப்பீங்களா? வீடியோ பார்த்துட்டு வந்தாங்கன்னா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
ம் கம்மி பண்ணி.
ம் சரி.
ஆமா ஆமா, இங்க பாருங்க.
இதுல எவ்வளவு?
இது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
இது கை வலிக்குதா?
லெக்குக்கு லெக்கு
ம்
டபுள் கால்க்கே மேடம் இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி வாங்கிக்கோங்க, நல்லா இருக்கு.
ம்
ரெண்டு கால் பாருங்க, சேர்ல பாருங்க.
அது எடு.
இந்த இதா
ம். <laughs>
எவ்வளவு இது?
ஹண்ட்ரட்.
ஸ்லிப்பர்ஸ் கூட இருக்கு.
நல்லா இருக்கும்ல?
ம்.
கால் வலிக்காதா?
உள்ளங்கால் வரணும், ஆக்டிவேட் ஆகும்.
அட்ஜஸ்ட் பண்ணி.
அப்புறம்
இதுவும் மசாஜ் தான்.
வந்து மாட்டி
இங்க பாருங்க, பெல்ட்.
கீ மாட்டி
உண்மையே
எவ்வளவு
சிக்ஸ் ஃபிஃப்டி.
உண்டியல்
பிக்கி
இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய்.
இது உண்டியல்.
ரொம்ப சேஃபா இருக்கு. உண்டியல்ல பாருங்க, நிறைய மாடல் இருக்கு.
கரண்டி. இங்க பாருங்க, இது வந்து கரண்டி, இது வந்து ஒரு இனிஷியலுக்கு ஏத்த மாதிரி கீச்சேன் வாங்கிக்கலாம்.
கரண்டி. ஷோகேஸ்ல இருக்கு.
ஆமா,
எங்க அப்பாவோட இனிஷியல்.
ம், அஞ்சரை பெட்டி.
அஞ்சரை பட்டி இது இப்ப மூடி வச்சதெல்லாம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பென்.
ஆமா, உட்ல ஆன பென் நல்லா இருக்கு.
ம். தயிர் கிடையாது.
ம். சரி. இது ஒரு அஞ்சரை பட்டி மாடல்ல தான் இருக்கு. அது வந்து செவன் ஹண்ட்ரட். இது என்ன ஸ்டோனு?
ஜே
ம்.
இது வந்து ஜெயின் ஸ்டோன். நல்லா ரேட். இதெல்லாம் இதெல்லாம்
நானூறுரூவா வரும்.
இது என்ன ஸ்டோனு?
Sunstone.
Sun ஸ்டோனா?
நிறைய இருக்கு.
Pokemon stone.
இதெல்லாம்
Stone onyx five fifty.
Stone. இது அந்த செயின்.
ம்.
இது பெருசு கொடை கொடை மாதிரி இருக்கு.
சின்ன மாடல். காட்டன் நிறைய மாடல் இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா பிரைட்னஸோட.
இது ஒரு லைன் இருக்கு.
ம்.
இது ஒரே மாதிரி
கிளிட்டர்.
இதெல்லாம் ஆர்ட் தெரியுமா?
லேயர்ஸ் ஒரு மீன் பண்ணி
வாட்ச் வச்சு சூப்பரா இருக்கு.
அதே மாதிரி பஜாரில் உங்களுக்கு பெரிய
இது என்னது?
இது மேடம் சுடுதண்ணி ஊற்றி ஒத்தனம் இந்த பாடி பெயின், உடம்பு வலி, தலைவலி, மூட்டு வலி, இது மாதிரி ஒத்தனம்.
ம். இது எவ்வளவு?
டூ ஹண்ட்ரடு டூ ஃபிஃப்டி ரெண்டு டைப் பெருசு. அது இது ஐம்பது ரூபா, சிறுசு முப்பது ரூபா.
நம்ம சுடு தண்ணியில ஊத்துறதுக்கு இனி ஒரு கலசம் வேண்டாம், இதுலயே வச்சு வைக்கிறோம். இது
இந்த மாதிரி ஒத்தனம் ஒன்று நூற்றம்பது ரூபா, ரெண்டு எடுத்தா இரநூத்தம்பது. நம்ம சும்மா அப்படியே இப்படி உருட்டிங்கன்னா பூண்டு சவுண்ட் தான்.
உடைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
அந்த சும்மா ஒவ்வொரு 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 பூண்டாக போட்டுட்டு அப்படியே இது பண்ணிட்டு இருப்போம்.
அது தோல் வந்துருமா? நேம் எழுது. சீரியஸ் ஆயிருமா?
ம்.
லாக்கு போட்டிருக்கு.
ம்.
இந்த இருக்கு. இதில் காசு பண்ணும்போது சரி தனித்தனியாக கலர் வாசர்
இது வந்து உண்டியில யூஸ் பண்ணலாம். இது ஹேங் ஆகும்.
Light music
ம்.
கார் மாதிரி கார் மாதிரி
வாட்டர் பாட்டில்.
எடுத்துக்கீங்க. Water bottle.
Wash இங்கே இருக்கு.
இதுக்குள்ளால பென்சில் இருக்கா?
இல்லை,
பென்சில் இல்லாமா?
பென்சில்.
இது வச்சுட்டு இதை டிசைன் பண்ணிட்டு இதை பார்த்து அப்படியே கலர் பார்த்தா சும்மா பென்சில் வச்சு அப்படியே இது பண்ணிட்டேன்னா அந்த டிசைன் வந்துடும்.
சும்மா பென்சில் வச்சு, ஆர்டினரி பென்சில்.
அதில் இப்படி கலர் இந்த மாதிரி வந்துடும்.
ஆமா, இங்க சார். ஆமா.
இந்த மாதிரி கலர் தண்ணி ஊற்றி வந்துடும்.
பாக்ஸ்.
இது அரிசி பருப்பு மாவு ஜீனி எல்லாம் மாதிரி தண்ணி ஊற்றி கழுவிட்டு மாதிரி வடிகட்டினீங்கன்னா தண்ணி மட்டும் வெளியேறும். ஹோல்சேல் அரிசி பருப்பு வேஸ்ட் ஆகாது. அதாவது காய்கறி பழங்கள்லாம் கழுவுறது.
ம்.
அதே மாதிரி பாத்திரம்லாம் விளக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த குப்பையெல்லாம் போய் சிங்கில் போய் அடைச்சிக்கிறது இல்லையா, இது ஒரு சைடில் இப்படி மாட்டிட்டு அந்த தண்ணியெல்லாம் இதில் ஊற்றுனீங்கன்னா தண்ணி மட்டும் வெளியேறிடும். உங்களுக்கு அந்த குப்பையெல்லாம் நம்ம டஸ்ட் இந்த மாதிரி எதுக்குனாலும் யூஸ்.
இது என்ன ரேட்டு?
இது ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூவா.
ம்.
இந்த ராஜஸ்தான் மேளா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செட்டிக்குளத்து பக்கத்தில் கோபாலப்பிள்ளை ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுக்கு நேரே ஆப்போசிட்டில் தாங்க. ஏப்ரல் டுவெண்ட்டி செவன் வரை தாங்க இந்த மேளா இருக்குது. நீங்களும் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. பாய்.